இந்த வீடியோல நம்ம ஒரு பொருள் தரும் பல சொற்கள், ஓகேங்களா? அது வந்து ஸ்கூல் புக்ல எங்க இருக்கு, ஓகேங்களா? ஸ்கூல் புக்ல எங்க இருக்கு, அதுல அதை பேஸ் பண்ணி அந்த ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல என்னென்ன கேட்டிருக்காங்க அதை பத்தி தான் பார்க்க போறோம், ஓகேங்களா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொருள் தரும் பல சொற்கள்னா மாதங்கம், வாரணம், களிறு இந்த மாதிரி மூணோ நாலோ அஞ்சோ இந்த எல்லா வார்த்தைக்கும் ஒரே ஒரு பொருள் தான் இருக்கும், ஓகேங்களா? சோ மாதங்கம்னாலும் யானை தான், வாரணம்னாலும் யானை தான், களிறுனாலும் யானை தான், ஓகேவா? அதான் பாத்தீங்கன்னா ஒரே பொருள், ஆனா வந்து பாத்தீங்கன்னா பல சொற்கள், அந்த பல சொற்களுக்கும் என்னது ஒரே பொருள் தான், ஓகேங்களா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா T N P S C previous இயர்ல கேட்டது, மாதங்கம், வாரணம், களிறு என்ற சொற்கள் தரும் ஒரே பொருள் தேர்கன்ட்டு. சோ இதுக்கெல்லாம் ஒரே ஆன்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா இதெல்லாமே யானையை குறிக்கும். சோ இது எங்க இருந்து கேட்டிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா லெவன்த் நியூ புக்ல இருக்கிறத லெவன்த் நியூ புக்ல இருந்து கேட்டிருக்காங்க. சோ இங்க பாத்தீங்கன்னா நிகண்டுகளில் யானையை குறிக்கும் வேறு பெயர்கள். சோ என்னென்ன பெயர்கள்? கயம், வேலம், களிறு, பிளிறு, கலபம், மாதங்கம், கைமா, வாரணம், அஞ்சனாவதி, அத்தி, அத்தினி, அருசுவா, அல்லியன், அனுபமை, ஆனை, இபம், இரதி, குஞ்சரம், வல்விலங்கு, கரி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அஞ்சனம். சோ இது எல்லாமே யானையை குறிக்கக்கூடியது, ஓகேவா? சோ இதுல இருந்து ஒரு நாலு வேர்டு தான் கேட்டிருக்காங்க. சோ என்னென்ன கேட்டிருக்காங்க உங்களுக்கு? வாரணம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மாதங்கம். சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா யானையை இங்க இருக்கு பாத்தீங்களா மாதங்கம், இங்க வாரணம் இருக்கு பாத்தீங்களா? சோ இதுல இருந்து கேட்பாங்க. சோ யானைக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா இத்தனை பேர்கள் இருக்கு, டுவெண்ட்டி ஒன் இருபத்தி ஒரு நேம் இருக்கு. ஏதாவது ஷார்ட்கட் வச்சு படிச்சு வச்சுக்கோங்க, ஓகேங்களா? சோ இது தெரிஞ்சதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு தெரியும். களிறு, பிளிறு யானைன்னு தெரியும், வேலம்னா யானைன்னு தெரியும். ஆனா ஹல்லியன், அரசு, அசுரவா, இரதி, இபம்னா யானைன்னு தெரியாது, ஓகேவா? சோ இதை ப- படிச்சு வச்சுக்கோங்க. லெவன்த் நியூ புக்ல இருக்கு. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா சொல் என்பதை குறிக்கும் பல பல அதாவது சொல் என்பதை குறிக்கும் நிறைய சொற்கள் என்ன, பல சொற்கள் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா சொல்ல வந்துட்டு மொழின்னு சொல்லுவாங்க, பதம்னு சொல்லுவாங்க, கிளவின்னு சொல்லுவாங்க, வார்த்தைன்னு சொல்லுவாங்க. இது இல்லாம இன்னொரு வேர்டு இருக்கு, நெல்லுன்னு கூட சொல்லுவாங்க, ஓகேங்களா? சோ அப்ப சொல்லுனா வந்துட்டு மொழி, பதம், கிளவி, வார்த்தை என்று குறிக்கக்கூடிய ஒரே சொல் எதுன்னு கேட்டாங்கன்னா அது சொல், ஓகேங்களா? சோ சொல்லுக்கு இத்தனை மீனிங் இருக்கு, பார்த்து வச்சுக்கோங்க. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா ஆஹ் கடலும் மரக்கலங்களும், ஓகேங்களா? சோ கடல் கடலை பத்தியும் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கப்பல்கள், மரக்கலன்கள். சோ கடல்ல செலுத்தக்கூடிய அந்த கப்பல்களை பத்தியும் அதுக்கு நிறைய பேர் இருக்கு. ஆழி, ஆர்கலி, முன்னீர், வாரணம், பவ்வம், பறவை, புணரி, ஓகேங்களா? சோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கடலை குறிக்கக்கூடிய சொற்கள், ஓகேங்களா? இதெல்லாமே கடலை குறிக்கக்கூடிய சொற்கள். சோ கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்க.
ஆழி, முன்னீர், வவ்வம் ஆகிய சொற்கள் கீழ்கண்டவற்றில் எதை குறிக்கிறது? சோ பாத்தீங்கன்னா கடல். இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தானே. சோ இந்த மாதிரி வந்துட்டு இதுல வந்துட்டு எல்லா நேம்ஸையும் படிச்சு வச்சுக்கிட்டீங்கன்னா தான் வந்துட்டு ஷார்ட்கட் போட்டு படிச்சு வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம ஈஸியா ஆன்சர் பண்ண முடியும். இதே வந்து பாத்தீங்கன்னா களம், கடற்களம், அதாவது இந்த கப்பல், படகுன்னு சொல்லுவோம்ல. சோ அதை வந்து எப்படி குறிக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா கப்பல், களம், கட்டுமரம், நாவாய், படகு, பரிசில், புனை, தோணி, தெப்பம், திமில், அம்பி, வங்கம், மிதவை, பக்ரி, ஓடம். இதெல்லாமே வந்துட்டு என்னது? களத்தை குறி கடற்களம். ஓகேங்களா? சோ கடற்களத்தை குறிக்கக்கூடியது, அதாவது மரக்கலம், கப்பல், இதை குறிக்கக்கூடிய பெயர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம். சோ இதுல கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்க. நாவாய், வங்கம், தோணி, களம். ஓகேங்களா? சோ இந்த சொற்களை எதனை குறிக்கும்? பல வகையான கடற்கலன்களை குறிக்கும். ஓகேங்களா? சோ நாவாய், வங்கம், தோணி, களம் இதெல்லாமே வந்துட்டு பல வகையான கடற்கலன்களை குறிக்கக்கூடியது. ஓகேங்களா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா புக்ல இருந்து தான் கேட்டிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஓல்டு புக். ஓகேவா? சோ ஓல்டு புக்ல நைன்த் ஓல்டு புக்ல வந்துட்டு இந்த கொடுத்திருக்கிறது. ஓகேவா? சோ எல்லாமே புக்ல இருந்தா கேட்டிருக்காங்க. அடுத்து பாருங்க, அழகு அப்படின்னா வந்துட்டு அதற்கான பல சொற்கள் பொலிவு, எழில், வனப்பு. அழகுனா பொலிவு, எழில், வனப்பு. இதை இரக்கம் அப்படின்னா பாத்தீங்கன்னா அருள், பரிவு, கருணை. இந்த கொஸ்டின் TNPSC கேட்டிருக்காங்க. அதாவது இங்க பாருங்க, ஒரு பொருள் தரும் பல சொற்கள் அருள், பரிவு, கருணை ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? சோ இதுவும் வந்து நம்மளுக்கு என்னது ஓல்டு புக்ல இருந்தா வந்திருக்கு. ஓகேங்களா? சோ அது பாத்தீங்கன்னா இரக்கம். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா கிளி. கிளி அப்படிங்கிறதை குறிக்கும் சொற்கள் தத்தை, சுகம், கிள்ளை. இதுவும் வந்து ஆல்ரெடி TNPSC கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? சோ கிளி என்பது தத்தை, சுகம், கிள்ளை. அடுத்து மலை அப்படின்னு பாத்தீங்கன்னா வெற்பு, சிலம்பு, பொறுப்பு. இதுவும் TNPSC கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? மலை என்பதன் பொருள் வெற்பு, சிலம்பு, பொறுப்பு. சோ இங்க வந்து பாத்தீங்களா TNPSC previous இயர்ல கேட்டிருக்காங்க. மலை என்னும் பொருள் தரும் சொற்கள் தேர்க. பொறுப்பு, வெற்பு, அசலம். ஓகேங்களா? பொறுப்பு, வெற்பு, அசலம், அதான் மலையை குறிக்கக்கூடிய சொற்கள். இங்க கொடுத்திருக்காங்களா? வெற்பு, சிலம்பு, பொறுப்பு. ஓகேங்களா? சோ கதிரவன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆதவன், பகலவன், ஞாயிறு. சோ கதிரவன்ல வந்து இது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒண்ணு. ஆதவன்னாலும் சூரியன் தான், பகலவன்னாலும் சூரியன் தான், ஞாயிறுனாலும் சூரியன் தான், கதிரவன்னாலும் சூரியன் தான். இது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒண்ணு. சோ இதுல வந்துட்டு இந்த ரெண்டு தான் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்துட்டு தெரியாம இருக்கும். சோ பார்த்து வச்சுக்கோங்க. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா, சோ இதுவும் சொல்ல கேட்டிருக்காங்க பாருங்க. ஆதவன், பகலவன், ஞாயிறு ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? கதிரவன். இது வந்துட்டு என்னது ஓல்டு புக்ல இருந்து கேட்டிருக்காங்க. அப்ப என்ன கேட்டிருக்காங்க? மலை, ஆதவன், இரக்கம். சோ இது மூணுமே இந்த ஒரே பேராகிராஃப்ல இருந்து நம்மளுக்கு வந்துருச்சு. ஓகேங்களா?
நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா கடி. கடியை வச்சு ஒரு அதுக்கும் வந்து ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க. ஒரு பொருள் தரும் பல சொற்கள், கடி என்றால் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? சோ கடினா வந்துட்டு பாத்தீங்கன்னா இங்க மனம், காவல், விரைவாக, கூர்மையான. ஓகேவா? மனமிக்க மலர், காவல் மிக்க நகர், விரைவாக விடுவோம், கூர்மையான நுனி. இதெல்லாமே எதை குறிக்கக்கூடிய சொல்? கடியை குறிக்கக்கூடிய சொல். ஓகேவா? அதான் இங்க கேட்டிருக்காங்க. கடினா வந்து பாத்தீங்கன்னா காவல், விரைவாக. இங்க ரெண்டே ரெண்டு மட்டும் கொடுத்திருக்காங்க. எக்ஸ்ட்ரா ரெண்டு என்னது? மனம், கூர்மை. இதெல்லாம் படிச்சு வச்சுக்கணும். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா மிகுதி. ஓகேவா? மிகுதிங்கிற ஒரு சொல் வந்து பாத்தீங்கன்னா உரு, தவ, நனி அப்படிங்கிற மூன்று உரிச்சொற்கள் சேர்ந்ததுதான் மிகுதி. ஓகேவா? ஆஹ் சால சிறந்தது. சோ சொல்லுவோம்ல, ஆஹ் உரு, தவ, நனி, இந்த மூணுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உரிச்சொற்கடர். ஓகேவா? சாலன்ட்டு வரும், சால சிறந்தது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நனி, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மிகுதியா மிகுதிப்படுத்தி கூட சொற்க கூறக்கூடிய சொற்கள். அதாவது உரு பசி, தவச்சிறிது, நனி நன்று. சோ இதெல்லாமே மிகுதியை பத்தி சொல்றதுனால இது வந்து ஒரே பொருள் என்னன்னா மிகுதி. உரு, தவ, நனி அப்படின்னு குறிக்கக்கூடிய சொற்கள் ஒரே சொல் எதுன்னு பாத்தீங்கன்னா மிகுதி. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா ஓர் எழுத்தே ஒரு சொல்லாகி பொருள் தருவதும் உண்டு. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா மா. சோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டானது ஒண்ணு. ஓகேவா? சோ மாக்கு நிறைய பொருள் இருக்கு. ஓகேவா? மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு. இதெல்லாமே வந்துட்டு மாவை பெரிய மாவை குறிக்கக்கூடிய சொற்கள். சோ இங்க கேட்டிருக்காங்க பாருங்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல, ஒரு சொல் தரும் பல சொற்கள் கண்டறிக. மா, மா என்பதன் பொருள் மரம், விலங்கு. சோ இங்க கொடுத்திருக்காங்களா? இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டையும் அப்படியே கேட்டிருக்காங்க பாருங்க, மரம், விலங்கு. ஓகேவா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த பெரிய பெரிய, இந்த அழகு, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அடிக்கடி மாக்கு வந்துட்டு பொருள் கொடுத்து கேட்பாங்க. பெரியனாலும் மாதான், அழகுனாலும் மாதான். ஓகேவா? மாக்கு நிறைய பொருள் இருக்கு, ஷார்ட்கட் போட்டு படிச்சு வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா தாவர இலை பெயர்கள். ஸோ இந்த மாதிரி கொடுத்துட்டு இது வந்து இலையா, கீரையா, புல்லா, தாளான்னு கேட்பாங்க. ஆள், அரசு, மா, பலா, வாழையெல்லாம் இலைன்னு சொல்லுவோம். அகத்திக்கீரைன்னு சொல்லுவோம். பசலைக்கீரை, முருங்கை, இதெல்லாம் வந்து கீரை வகையை சேர்ந்தது, கீரைன்னு சொல்லுவோம். அருகம்புல், கோரை புல், சோ அதை வந்து புல்லுன்னு தான் சொல்லுவோம். நெல் தாள், வரகு தாள்னு தான் சொல்லுவோம், தாள். மல்லி தழை, மல்லி தழைன்னு சொல்லுவோம். சப்பாத்தி கள்ளி, தாழை மடல். சப்பாத்தியை வந்து கள்ளின்னு சொல்லுவோம். இது ரெண்டு சப்பாத்தி கள்ளிய மடல்னு தான் சொல்லுவோம். அதோட இலை பெயரை தாழை மடல் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கரும்பு, கரும்பு தோகை, நாணல் தோகை. கரும்பு நாணல் இது ரெண்டுக்குமே அதோட இலை பெயர் என்ன? தோகை. அடுத்து பனை ஓலை, தென்னை ஓலை. ஓகேங்களா? சோ பனை ஓலை, தென்னை ஓலை. கமுகுனா பாக்கு. சோ கமுகோட பெயர் வந்துட்டு பாக்கு. பாக்க வந்துட்டு கூந்தல்னு சொல்லுவோம். இது ஒரு டிஃப்ரெண்டா இருக்கும். இது வந்து டிஃப்ரெண்டா இருக்கிறதா TNPSC கேட்பாங்க. சோ இதை பார்த்து வச்சுக்கோங்க. கமுகு அப்படிங்கிறது அதோட தாவர இலை பெயர் கூந்தல். சோ அப்ப என்னது டென்த் புக்ல இது இருக்கு, இதையும் நம்ம பார்த்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆறு என்னும் சொல்லுக்குத்தான் எத்தனை பொருள்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஆறுனா நம்மளுக்கு தெரிஞ்சது, ஆறுனா எதை சொல்லுவோம்? ஒண்ணு நதியை சொல்லுவோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா என்னது, ஆறுனா என்ன சொல்லுவோம். ஆனா இதுக்கே பாத்தீங்கன்னா நாலு பேர் இருக்கு. ஓகேங்களா? ஆறுனா ஒரு எண், ஆறுங்கிற எண்ணு. ஆறுனா என்னது? ஓடுற ஆறு, ஆத்து நீர். ஓகேவா? இயற்கையான இரு கரைகளுக்கு இடையில் ஓடும் நீர்ப்பரப்பு தான் ஆறுன்னு சொல்லுவோம். ஆறுனா இன்னொன்னு ரெண்டு இருக்கு, வழின்னு சொல்லுவோம். ஆறுனா தனி. ஓகேவா? இதையும் ஞாபகத்துல வச்சுக்கணும். வழி தனின்னு கொடுத்துட்டாங்கன்னா நம்ம முழிச்சிட்டு இருக்க கூடாது. ஓகேங்களா? சோ அப்ப நாலு பொருள் இருக்கு, ஒரு எண், அதுக்கப்புறம் தண்ணி ஓடுற ஆறு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வழி, அதுக்கப்புறம் தனி. மூணு சுழி நீ வரும். அதையும் பார்த்து வச்சுக்கோங்க. ரெண்டு சுழி நீ கிடையாது, மூணு சுழி நீ தனி. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பொருள், ஒரே பொருள் தரும் பல சொற். இங்க கொடுத்துருக்காங்களா ஆறுன்னு, ஆறுனா நதி எண். இதே வழி தனின்னு கொடுத்தாங்கன்னா அதை நம்ம டிக் பண்ணணும். சோ இங்க நதி என்னன்னு கொடுத்தனால நம்ம ஈஸியா டிக் பண்ணிடலாம். சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா இந்த டென்த் புக்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லெசன், அதாவது இந்த இலைப்பெயர்கள், நுனி வகைகள், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கிளை வகைகள், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பிஞ்சு வகைகள், பூவோடைய பல நிலைகள். சோ இதெல்லாம் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட், மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? சோ இதுல இருந்து நிறைய கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சோ இதுலயே நீங்க பாருங்க, பார்த்து தெரிஞ்சுக்கலாம் பாருங்களேன். இளம் பயிர் வகைகளை என்னன்னு சொல்லுவோம்னா நாற்றுன்னு சொல்லுவோம், கன்றுன்னு சொல்லுவோம், குருத்துன்னு சொல்லுவோம், பிள்ளைன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? சோ இங்க கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்க. ஒரு பொருள் தரும் பல சொற்கள், பிள்ளை, குட்டி, மடலி, வடலி, கன்று. ஓகேங்களா? ஆனா இந்த பிள்ளை, இந்த பிள்ளை அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வட, கன்று, இது ரெண்டு தெரிஞ்சாதான் நம்ம ஆன்சர் பண்ண முடியும். இந்த ரெண்டு தான் புக்ல கொடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? சோ இந்த குட்டி, மடலி, வடலி இதெல்லாம் கொடுத்திருக்க மாட்டாங்க. சோ இதை ரெண்டை வச்சுதான் நம்ம ஆன்சர் பண்ணணும். சோ நல்லா தெளிவா பார்த்து வச்சுக்கணும். ஓகேவா? சோ பயிர் வகைக்கு என்ன வருது, பிஞ்சு வகைக்கு என்ன வருதுன்னு சொல்லி தெளிவா பார்த்து வச்சுக்கணும். சோ ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்னா இளம் பயிர் வகைகள். சோ இங்க கொடுத்திருக்காங்களா நாட்டு, கன்று, குருத்து, பிள்ளை. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா என்னது, இளம் பயிர் வகை. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா மணி வகை. மணி வகை பாத்தீங்கன்னா கூலம், பயறு, பயிருனா மணி, மணி அது ஒரு மணி வகையை சேர்ந்தது தானே. அடுத்து கடலை, விதை, கால், முத்து, கொட்டை, தேங்காய், முதிரை, இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மணி வகைகள். ஓகேங்களா? சோ அதுலயே வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்க. கூலம், கால், முத்து, முதிரை. சோ இங்க கொடுத்திருக்காங்களா முதிரை, அடுத்து பாத்தீங்கன்னா கூலம், அடுத்து கால், முத்து. சோ அப்படியே கேட்டிருக்காங்களா டென்த் பாடத்துல, டென்த்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லெசன். ஓகேவா? அதுல வந்து இது எல்லாமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒண்ணு. இதெல்லாமே எதை குறிக்கிறதுனா மணி வகை. ஓகேவா? மணி வகையை குறிக்கிறது, ஆப்ஷன் பி. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பழத்தோல் வகை. சோ பழத்தோல் வகையில வந்து பாத்தீங்கன்னா அது என்னன்னு சொல்லுவோம், பழத்துடைய தோலை தொலிம்போம், தோலும்போம், தோடு, ஓடு, குடுக்கை, மட்டை, உமி, கொம்பை. சோ இதெல்லாமே எதை குறிக்கக்கூடியதுன்னா பழத்தினுடைய தோல் வகையை குறிக்கக்கூடியது. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா கெட்டு போன காய்கனி வகை. சோ கெட்டு போறதுல அந்த காய் காய்களோட பழங்களுடைய அதை வந்து என்னன்னு சொல்லுவோம்னா சூம்பல், சிவியல், சொத்தை, வெம்பல், அழியல், அழுகல், சொண்டு. ஓகேங்களா? சோ இந்த மாதிரி சொல்லுவோம். ஓகேங்களா?
கோட்டான் காய், கூகைக்காய். கோட்டான் உட்கார்ந்ததினால் கெட்ட காய் வந்து கோட்டான் காய். தேரை அமர்ந்ததினால் கெட்ட காய் என்னது? தேரைக்காய். ஓகேங்களா? அதுக்கடுத்து தேரை அமர் அமர்ந்ததினால் கெட்ட காய் வந்து பாத்தீங்கன்னா என்னது? அல்லிக்காய்ன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அப்புறம் தென்னையில் கெட்ட காய் ஒல்லிக்காய்ன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதுதான் மெயின். சூம்பல், சிவியல், சொத்தை, வெம்பல், அலியல், அழுகல், சொண்டு. ஓகேவா? சோ இதெல்லாமே என்னதை குறிக்குது? கெட்டு போன காய்கனி வகை. சோ இதுலயே கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்க. சூம்பல், சிவியல், அலியல் ஆகிய சொற்களை எதனை குறிக்கும்? கெட்டு போன காய்கனி வகை. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க பாருங்க, அப்படியே கேட்டிருக்காங்க. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா பிஞ்சு வகை. இதுல இருந்து கேட்டிருக்காங்க. சோ ஒண்ணு விடாம அதனுடைய வகைகள்ல இருந்து எல்லாத்துலயுமே இருந்து கொஸ்டின் வந்திருக்கு. ஓகேவா? சோ ரொம்ப ரொம்ப அந்த பாடம் இம்பார்ட்டன்டான ஒரு பாடம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பூம்பிஞ்சுன்னு சொல்லுவாங்க. பிஞ்சு வகை, அதாவது தாவரத்துல பிஞ்சுல இருக்கக்கூடிய வந்து பூம்பிஞ்சு, பிஞ்சு, வடு, மூசு, கவ்வை, குறும்பை, முட்டுக்குறும்பை, இளநீர், நுழாய், கருக்கள், கச்சல்னு சொல்லுவாங்க. இதெல்லாமே என்னது? பிஞ்சு வகைகள், தாவரத்தின் பிஞ்சு வகைகள். சோ பாத்தீங்கன்னா அப்படியே கொஸ்டின் கேட்டிருப்பாங்க பாருங்க. மூசு, கவ்வை, கவ்வை இங்க இருக்கா, நுழாய், நுழாய் இங்க இருக்கா, கருக்கள், கருக்கள் இங்க இருக்கா, அப்படியே கேட்டிருக்காங்க பாருங்க. சோ இது என்னது? பிஞ்சு வகை. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா பூவின் நிலைகள். பூவின் நிலைகள் என்னென்ன நிலைகள் இருக்கு? ஏழு நிலைகள் இருக்கும். ஓகேங்களா? அரும்பு, போது, மலர், வி, செம்மல். ஓகேவா? சோ பூவினுடைய தோற்ற நிலை தான் அரும்பு. அரும்பாகி இருக்குது, அரும்பாகி மொட்டாகி பூவாகின்னு ஒரு பாட்டே இருக்கு. ஓகேவா? சோ ஃபர்ஸ்ட் தோற்ற நிலை அரும்பு, பூ விரிய தொடங்கும் நிலை தான் போது, மலர்னா பூவினுடைய மலர்ந்த நிலை தான் என்னது? மலர். ஆஹ் அடுத்து பாத்தீங்கன்னா மரச்செடி நின்று பூ கீழே விழுந்த நிலை தான் வந்துட்டு வி, விழுந்தது, அப்ப வீன்னு சொல்லிட்டு நான் வச்சுக்கலாம். செம்மல்னா என்னது? பூ வந்து வாடிய நிலை, கடைசி ஸ்டேஜ். ஓகேவா? அப்ப பூவோட நிலைகளை என்னன்னு சொல்லுவாங்க? இந்த மாதிரி அரும்பு, போது, அலர், வி, செம்மல் இதெல்லாமே பூவோடைய நிலைகளை குறிக்கக்கூடிய சொற்கள். ஓகேவா? சோ கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்க. போது, அலர், வி, செம்மல் ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? சோ பூவோடைய நிலைகளை குறிக்கும். சோ பூவோட நிலைகள்ல இருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க, இளம் பயிர் வகைகள்ல இருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க, இலை வகைகளும் படிச்சாச்சு, அதுக்கப்புறம் பிஞ்சு வகைகள்ல இருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா இலை வகைகள். சோ இலை வந்து பாத்தீங்கன்னா இலை, அத வந்து தாவரங்களோட இலை வகைகள் எப்படி சொல்லுவாங்கன்னா இலை, தாள், தோகை, ஓலை, சண்டு, சருகுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சோ இதெல்லாம் தான் பாத்தீங்கன்னா இலை வகை, தாவரங்களோட இலை வகையை குறிக்கும் சொற்கள். சோ இதுல இந்த கொஸ்டின் எப்படி கேட்டிருக்காங்க பாத்தீங்கன்னா ஒரு பொருள் தரும் பல சொற்கள், இலை வகை, தாள், தோகை, ஓலை. சோ இங்க கேட்டிருக்காங்களா தாள், தோகை, ஓலை அப்படின்னா என்னது? இலை வகை, ஆப்ஷன் ஏ.
ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா காய்ந்த அடியும் கிளையும் பெயர் பெறுதல். காய்ந்த தாவரத்துடைய பகுதிகளுக்கு வழங்கும் சொற்கள். ஓகே, காஞ்சு போனதுக்கு வந்து என்னன்னு சொல்லுவாங்க? சுள்ளி, விறகு. சோ அடுப்பு எரிக்க பயன்படுறது, அது காஞ்சு போன குச்சி தானே. சோ சுள்ளின்னு சொல்லுவாங்க, விறகுன்னு சொல்லுவாங்க, வெங்கலின்னு சொல்லுவாங்க, கட்டைன்னு சொல்லுவாங்க. சுள்ளி, விறகு, வெங்கலி, கட்டை. இதா பாத்தீங்கன்னா தாவரத்துடைய காய்ந்த பகுதி. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா கிளை பிரிவுகள். சோ தாவரத்துல இருந்து கிளை பிரிஞ்சு போகுதுல, அதை என்ன சொல்லுவாங்கன்னா கவைன்னு சொல்லுவாங்க. கொம்பு, கொப்பு, கிளை, சினை, போத்து, புச்சு, இணுக்குன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் தெளிவா படிச்சு வச்சுக்கோங்க, டிஃப்ரெண்டா இருக்கும். ஓகேங்களா? போத்து, இணுக்குலாம் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். இதெல்லாம் வந்துட்டு கிளை பிரிவுகள். அடுத்து தாவரத்துடைய நுனி பகுதி இருக்குல்ல, சோ அந்த துளிர் விடுற பகுதி இருக்குல்ல, அந்த நுனி பகுதி என்னன்னு சொல்லுவாங்கன்னா துளிர்னு சொல்லுவாங்க, தளிர்னு சொல்லுவாங்க, முறி, கொழுந்து, குருத்து, கொழுந்தாடை, இதெல்லாமே தாவரத்துடைய நுனி பகுதியை குறிக்கும் சொற்கள். சோ அது பாத்தீங்கன்னா ஒரு பொருள் தரும் பல சொற்கள்ல கொழுந்து வகை வந்து பாத்தீங்கன்னா துளிர், தளிர், குருத்து. இதான் வந்து கொழுந்து வகை. துளிர், தளிர், குருத்து, கொழுந்தாடை, கொழுந்து, முறி இதெல்லாமே. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சில ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். தாவரத்துடைய நுனி பகுதிகளை குறிக்கும் சொற்களுள் அல்லாததுன்னு கேட்டிருக்காங்க. சொற்களுள் அல்லாதது, அப்ப மத்ததெல்லாம் தெரிஞ்சாதான் அல்லாதது எதுன்னு கண்டுபிடிக்க முடியும். சோ துளிர், முறி, குருத்து இப்பதான் பார்த்தோம். சோ தோகை அப்படிங்கிறது என்னது? வராது. ஓகேவா? துளிர், முறி, குருத்து. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா தோகை அப்படிங்கிறது இலை வகையில வரும்னு நினைக்கிறேன். சோ தோகை அப்படிங்கிறது உங்களுக்கு இலை வகையில வரும். உம் நான் இங்க பாத்தீங்கன்னா இலை வகையில தான் பாத்தீங்கன்னா இந்த தோகை அப்படிங்கிறது வரும். ஓகேங்களா? சோ அதையும் பார்த்து வச்சுக்கணும். அப்பதான் வந்துட்டு இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்க்கு அல்லாதது கேட்டாங்கன்னா ஆன்சர் பண்ண முடியும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு பொருள் தரும் பல சொற்கள். கொத்து, தாறு, கதிர், சீப்பு. இதெல்லாம் என்னது? கொத்து, தாறு, கொத்து கொத்தா காய்க்குது. ஓகேவா? கொலை கொலையா காய்க்குது அப்படின்னு சொல்லுவோம்ல. ஓகேவா? தாறு, வாழைத்தாறு. ஓகேவா? இதெல்லாம் குலைன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? சீப்பு, சீப்பு, வாழை சீப்பு, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கதிர், இதெல்லாமே குலை வகைகள். கொத்து, தாறு, கதிர், சீப்பு. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா ஒரு பொருள் தரும் பல சொற்கள். எழினி, கிளி, படாம், திரைச்சீலை. இதெல்லாம் எதை குறிக்குதுன்னு பாத்தீங்கன்னா ஓவியம் வரையப்படும் துணி, திரைச்சீலை. ஓகேவா? சோ இதை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? சோ ஓவியம் வரையப்படும் துணி என்னன்னு சொல்லுவாங்கன்னா எழினி, கிளி, படாம், திரைச்சீலை. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா அதேதான் போது, மலருடைய நிலைகள், போது, அலர், வி, செம்பல், இதெல்லாம் எதை குறிக்குது? பூவுடைய நிலைகளை குறிக்குது. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா வயல். வயலை வந்துட்டு என்னன்னு சொல்லுவோம்? பலன்னு சொல்லுவோம், செய்ன்னு சொல்லுவோம். ஓகேவா? வயலோட இன்னொரு பேர் பாத்தீங்கன்னா பலனம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா செய். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா நெருப்பு. ஒரு பொருள் தரும் பல சொல்ல நெருப்பு வந்துட்டு அனல் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒண்ணுதான். அனல், அதுக்கப்புறம் கனல். அனல், கனல் என்னதுக்கு வரும்னா நெருப்புக்கு வரும்.
நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா மலை. மலை ஆல்ரெடி பார்த்தோம். ஓகேங்களா? ஓல்டு புக்ல கொடுத்துருக்காங்க. வெற்பு, சிலம்பு, பொறுப்புன்னு ஒண்ணு வரும். வெற்பு, சிலம்பு, பொறுப்பு, இதெல்லாமே வந்து மலையை குறிக்கக்கூடிய சொற்கள். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா அரசன். இது எல்லாத்துக்குமே தெரியும். அரசன்னா கோ, தலைவன். இதை ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். அரசனின் அரசன் அப்படிங்கிற பேர் வந்து பாத்தீங்கன்னா கோன்னு சொல்லுவோம், தலைவன்னு சொல்லுவோம். சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா பார். பார் என்பதன் பொருள் பாத்தீங்கன்னா உலகம், மேதினி. ஓகேவா? சோ பார் என்பதன் பொருள் உலகம், அதுக்கப்புறம் மேதினினாலும் உலகம். இதெல்லாம் வந்து சொல்லும் பொருளை கொடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா உலகம். உலகத்தை என்னன்னு சொல்லுவாங்க? தரணி, தாரணின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா பார்னு சொல்லுவாங்க, வையகம்னு சொல்லுவாங்க. வையகம் இதெல்லாமே என்னது? உலகத்தை குறிக்கக்கூடிய சொற்கள். சோ உலகம்னா என்னது? பாரு, தரணி, இல்லைன்னா தாரணி. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா வெய்யோன். வெய்யோன்னா இப்பதான் படிச்சோம். ஓகேவா? பகலவன், சூரியன், ஆதவன், ஞாயிறு. ஓகேவா? பகலவன், சூரியன், ஆதவன், ஞாயிறு, இதெல்லாமே என்னது? வெய்யோன், அதாவது சூரியனை குறிக்கக்கூடிய சொற்கள். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா மலை குகை. மலை குகை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா பிலம், முளைன்னு சொல்லி டிஃப்ரெண்டா இருக்கிறத பார்த்து வச்சுக்கோங்க. மலை குகையை வந்துட்டு பாத்தீங்கன்னா பிலம்னு சொல்லுவோம், அடுத்து முளைன்னு சொல்லுவோம். பிலம், முளை. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா முகில். முகில் எல்லாத்துக்கும் தெரியும். முகில்னா என்னது? மேகம்னு எல்லாத்துக்குமே தெரியும். அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். பட் இங்கேயும் மேகம் இருக்கு, இங்கேயும் மேகம் இருக்கு, இங்கேயும் மேகம் இருக்கும். ஸோ இது இல்லாம ரெண்டு வேர்டு என்னது? கார், கொண்டல். ஸோ இதெல்லாமே என்னது? முகில். ஓகேவா? முகில்ங்கிறது கார், கொண்டல், மேகம். Option C. Next one பாத்தீங்கன்னா வடு, மூசு, கவ்வை, கச்சல். வடு, மூசு, கவ்வை, கச்சல் முதலான சொற்கள் எதனை குறிக்கும்? சோ இப்பதான் பார்த்தோம். இதெல்லாமே என்னது? பிஞ்சுன்னு சொல்லுவாங்க. மாவடு கேள்விப்பட்டிருப்பீங்க. மாவடு, பலா மூசு, வாழை கச்சல், இதெல்லாமே வாழையுடைய அந்த பிஞ்சு ஸ்டேஜ்ல இருக்கிறதா வந்துட்டு அப்படி சொல்லுவோம். ஓகேங்களா? இந்த வடுங்கிறத வச்சே கண்டுபிடிச்சிக்காங்களா? வடு மாங்காய் அப்படின்னு சொல்லுவோம்ல, அப்படிங்கறது அதுல பிஞ்சு வகை, அதுலதான் ஊறுகாய் போடுவாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா மொழி. மொழி ஆல்ரெடி பார்த்தாச்சு ஓல்டு புக்ல. மொழினா என்னது? பதம், கிளவி, ஆஹ் இன்னும் ரெண்டு வார்த்தை இருக்குது. ஓகேங்களா? பதம், கிளவி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சொல், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நெல். சோ இதெல்லாம் அந்த மாதிரி வரும். ஓகேங்களா? பதம், கிளவி, சொல், இதெல்லாமே என்னது? மொழி. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா உரை கிணறு, ஊருணி, அகழி, அணை. ஓகேங்களா? இதெல்லாம் என்னது? இதை ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். உரை கிணறுனாலே என்னது? நீர்நிலை தான் அது. ஓகேவா? ஆப்ஷன் ஏ நீர்நிலை. உரை கிணறு, ஊருணி, அகழி, அணை. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா அடிவகை. ஓகேவா? சோ அதுலயே வந்து அதே அந்த டென்த் லெசன்ல அடிவகை இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா அடினா தாள், தண்டு, கோல். தாள், தண்டு, கோல், இதான் பாத்தீங்கன்னா அடிவகை, தாவரத்தின் அடிவகை. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா நிலவு. நிலவு என்பதன் பொருள் திங்கள், அதுக்கப்புறம் சந்திரன். நிலவு என்பதன் பொருள் திங்கள், சந்திரன். ஞாயிறுனா பகலவன், சூரியன், ஆதவன், வெய்யோன். இதே வந்துட்டு பாத்தீங்கன்னா திங்கள்னா சந்திரன். சந்திரனை வந்து திங்கள்னு சொல்லுவோம், அதுக்கப்புறம் வந்து நிலவுன்னு சொல்லுவோம். ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா கொத்து, குலை, தாறு, கதிர் இப்பதான் பார்த்தோம். மறுபடியும் அதே கொஸ்டின் ரிப்பீட் ஆயிருக்கு. ஓகேங்களா? அதே கொஸ்டின் ரிப்பீட் ஆகல, இது வந்து ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்டது. ஓகேவா? கொத்து, குலை, தாறு, கதிருங்கிறது குலை வகை. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா சூரியன், கதிரவன், ஆதவன், பகலவன், ஞாயிறு. ஸோ ஒரே இதுல இருக்கிறதா மாத்தி மாத்தி என்னது கேட்டிருக்காங்க TNPSC. ஓகேவா? ஸோ புக்ல இருக்கிறத நல்லா படிச்சு வச்சுக்கணும். புக்ல இருந்து மட்டும்தான் கேட்டிருக்காங்க. கதிரவன், ஆதவன், பகலவன், ஞாயிறு. அடுத்து பாத்தீங்கன்னா வெற்பு, சிலம்பு, பொறுப்பு, குன்று. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா வெற்பு, சிலம்பு மட்டும் கேட்டிருந்தாங்க. ஓகேவா? ஸோ பொறுப்பு, குன்றெல்லாம் வந்துட்டு கேட்டு இன்னொரு எக்ஸாம்ல இந்த மாதிரி கேட்டிருக்காங்க. வெற்பு, சிலம்பு, பொறுப்பு, குன்று இதெல்லாம் வந்துட்டு மலையை குறிக்கக்கூடிய சொற்கள். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வாயு, தென்றல், வளி, புயல், சூறாவளி. வாயு, தென்றல், வளி, புயல், சூறாவளி. ஸோ இது ஈஸியா கண்டுபிடிச்சலாம். ஏன்னா பல்வேறு பெயர்களில் கூறப்படுவது காற்று. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா ஸோ அவ்வளவுதான். ஓகேங்களா? ஸோ அவ்வளவுதான். ஸோ எல்லாமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ். ஸோ எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்னது புக்ல இருந்து மட்டுமே தான் கேட்டிருக்காங்க. இது எல்லாமே புக்ல இருந்து மட்டும் தான் கேட்டிருக்காங்க. டென்த் ஃபர்ஸ்ட் லெசன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓல்டு புக்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நைன்த்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா இது லெவன்த்ல இது வந்து யானையை பத்தி கொடுத்திருப்பாங்க. நைன்த் இதெல்லாம் வந்து நைன்த் நைன்த்ல வந்து பாத்தீங்கன்னா கடல், மரக்கலன்கள் இதை பத்தி கொடுத்திருப்பாங்க. ஓகேவா? இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் ஓல்டு புக். ஸோ இது வந்து ஓல்டு புக் தான் உங்களுக்கு. இது ஓல்டு புக், இது வந்துட்டு ஓல்டு தமிழ் புக்கு, இது வந்து நியூ தமிழ் புக்கு. ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே பார்த்து வச்சுக்கோங்க. மா அப்படிங்கிறது சிக்ஸ்த்ல கொடுத்திருப்பாங்க. சிக்ஸ்த் லெசன்ல சிக்ஸ்த்ல நியூ புக். ஓகேவா? இது வந்து சிக்ஸ்த் நியூ புக். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம tenth tenth standard tenth new போய் பாத்தீங்கன்னா இது எல்லாமே இருக்கும். ஒரு பொருள் தரம், அதாவது ஒரு சொல்லுக்கு எத்தனை பொருட்கள் இருக்கு. இது வந்து சிக்ஸ்த், இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு sixth old book, sixth old புக்கா இல்ல சம்திங் என்னன்னு தெரியல, செவன்த் ஓல்டு புக்கான்னு. ஆனா இது ஓல்டு புக்ல இருந்து கேட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த இலை வகைகள்லாம் tenth new book, tenth new புக்ல ஃபர்ஸ்ட் லெசன். ஸோ எல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. எல்லாமே புக்ல இருந்தா கேட்டிருக்காங்க. Thank you friends.